ஏ எஸ் முகுந்தன் டைரக்ஷன்ல anandaraj, samyuktha, deepa Shankar, Munishkanth, laya நடிப்புல வெளியாயிருக்கிற madrasmafiacompany எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பழைய படங்கள்ல வில்லனா இருந்து இப்போதைய காமெடி நடிகர் anandaraj கதாநாயகனாக நடிச்சிருக்கும் படம் madrasmafiacompany. தலைப்புக்கு ஏற்ப சென்னையில அடியாட்களை வச்சு ஹைடெக் முறையில ரவுடி தொழில் செஞ்சுட்டு வராரு anandaraj. அவர் அட்டகாசம் அதிகமானனால அவரை கட்டுப்படுத்தி சட்டத்தின் முன்னால் நிறுத்தணும் அப்படின்னு போலீஸ் அதிகாரியான சம்யுக்தாவை நியமிக்கிறாங்க டிஜிபி. இருவருக்கும் நடக்கும் சண்டையில யார் ஜெயித்தாங்க அப்படிங்கறதா படத்தோட கதை. தனது கட்ட பஞ்சாயத்து, கலெக்ஷன், அடிதடி வேலைக்கு இன்டர்வியூ வச்சு அவங்களோட தகுதி அறிஞ்ச ஆள் எடுக்கிற வித்தியாசமான ரவுடியா anandaraj வராரு. அதே சமயம் சீரியஸான ஆளும் இல்ல. ரெண்டு பொண்டாட்டி சக ரவுடிகளோட தனது பாணியில சண்டை, தனது கம்பெனி ஊழியர்களோட ஜாலியான பேச்சு, ஒரு பழைய வேன்ல பயணம், அவ்வப்போது கொலை என சந்தோஷமாவும் இருந்துட்டு வராரு. அவரோட மோதுறாரு கராரான ஒரு போலீஸ் ஆபீசரா வர samyuktha. anandaraj மீது ஒரு கேஸ் கூட இல்லாத நிலையில அவரை எப்படி பிடிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு வராங்க. ஒரு தீவிரவாத வழக்குல அவரை சிக்க வைக்கிறதுக்கு அவரை துரத்திட்டே வராங்க. ஆனந்தராஜுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கறதான் கிளைமேக்ஸ்ல முடியுது. தனக்கே உரிய நக்கல்தனமான பேச்சுடன் வில்லத்தனம் செய்கிற கேரக்டர்ல anandaraj கவர்ந்திருக்காங்க. அவருக்கும் அவரோட சிஷியன் முனிஷ்காந்துக்கும் காட்சிகள் பழிவாங்கல் சீன்களை சிரிப்பை வர வச்சிருக்கு. மனைவி deepa மற்றும் லயாவோட அவர் அனுசரிச்சு வாழும் வாழ்க்கை குடும்ப பிரச்சனைகளையும் ரசிக்க வச்சிருக்கு. அவர் சீரியஸா சில கொலை செய்யறது, சண்டை போடுறது கூட காமெடி டோன்ல தான் இருக்கு. கிளைமேக்ஸ்ல சாவு வீட்டுல அவர் படுகிற பாடு செமையா இருக்கு. ஆனாலும் அவரை கதாநாயகனா ஏற்க முடியலன்னு தான் சொல்லணும். ஒரு கேரக்டர் மாதிரியே தான் படத்துல வந்துட்டு போறாரு. போலீஸ் அதிகாரியான வேடத்துக்கு ஃபிட்டா இருக்காங்க samyuktha. அவருக்கும் ஒரு ரவுடிக்குமான ஃபைட் சீன் சூப்பரா இருக்கு. ஆனாலும் பல இடங்கள்ல கோபமான முகத்தோட ஓடிக்கொண்டே இருக்கிறதும் எப்போதும் ஒரே மாதிரியான ரியாக்ஷன் கொடுக்கறதும் அவருக்கு மைனஸா தெரியுது. anandaraj மனைவியாக வரும் deepa, துணைவியாக வரும் சோசியல் மீடியா பிரபலம் laya ஆகியோர் அவங்களோட வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி நடிச்சிருக்காங்க. அன்ஃபிட் ஆனனால மாஃபியா கம்பெனியில இருந்து நீக்கப்பட்ட தமாசு ரவுடியாக வரும் முனிஷ்காந்த் அவரோட டயலாக், அவரோட செய்கை, அவரோட ஸ்கெட்ச் படத்தோட சில உருப்படியான சீன்கள்னே சொல்லலாம். anandaraj மகள் காதல், அடுத்து நடக்கும் விஷயங்கள் செயற்கைத்தனமா தான் இருக்கு. மற்ற சிரிக்கிற சீன்கள் தவிர, சில சேசிங் சீன்கள் தவிர படத்துல உருப்படியான விஷயங்கள் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸ்ரீகாந்த் தேவாவோட ஆந்திர குத்து மட்டுமே ஓகேவா இருக்கு. கிளைமேக்ஸ்ல anandaraj என்ன ஆனாரு, அவர் உயிரோட இருக்கிறாரு அப்படிங்கிற ட்விஸ்ட் எல்லாம் ஓகே அப்படின்னாலுமே அந்த காட்சிகளோட நீளம் அலுப்பு தட்டுது. அவரை பிடிக்க அடிக்கடி மீட்டிங் போடும் போலீஸ், anandaraj குடும்ப பிரச்சனை, சம்யுக்தாவோட அம்மா சீன்கள், வில்லன்களோட சண்டை ஆகியவை பல இடங்களை பார்த்து புளிச்சு போன விஷயமா தான் இருந்துச்சு. காமெடி படமாவும் இல்லாம சண்டை படமாவும் இல்லாம ஏதோ ஒரு கலவையில படத்தோட டோன் அமைச்சிருக்காங்க. anandaraj ஏன் கதாநாயகனா ஆனாரு, அதுவும் இந்த படத்துல அப்படிங்கிற கேள்வி படம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கேட்க தோணுது. ஆக மொத்தத்துல madrasmafiacompany ஒன்னு இரண்டு சிரிப்பு சீன்களுக்கு மட்டுமே கம்பெனி உத்தரவாதம் அளிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.